இன்றைக்கி kurma எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். சின்ன மிக்சி ஜார் எடுத்துகிட்டு 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. 1/4 கப் தேங்காய் எடுத்திருக்கேன், கட் பண்ணது, அதையும் சேர்த்துக்கலாம். 8 முந்திரி பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கசகசா தண்ணியில் ஊற வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு செஞ்சோம்னா சீக்கிரம் கசகசா நல்லா நைஸாக அரைப்படும். அடுப்பில் குக்கர் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு துண்டு பட்டை, 3 கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, 2 ஏலக்காய், 1 டீஸ்பூன் சோம்பு எல்லாத்தையும் அந்த எண்ணெயில் சேர்த்துடலாம். ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். 3 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறது 1 கப்பு, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் இருக்க பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதங்கின பிறகு 1 கப் கேரட் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணது. 1 கப் பீன்ஸ் சேர்த்துக்கலாம். அரை கப் பட்டாணி சேர்த்துக்கலாம். நான் பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன் ஃப்ரெஷ்ஷாக. 1/4 கப்பு அதை சேர்த்துக்கலாம். தோல் சீவிட்டு உருளைக்கிழங்கு 1 கப் எடுத்திருக்கேன், அதையும் இதோட சேர்த்துடலாம். எல்லாம் இதே மாதிரி ஒரே சைஸாக கட் பண்ணாதான் எல்லா காயும் ஒன்றா வெந்து வரும். எல்லாத்தையும் அந்த எண்ணெயிலே கொஞ்சம் பெரட்டி விட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
மிக்சி ஜாரில் 1.5 கப் தண்ணி ஊற்றி அலம்பி அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். திரும்ப ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து காய்கறிலாம் வேகணும். தண்ணி அதிகமாக சேர்த்தாதான் அடி பிடிக்காமல் இருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். குக்கரில் மூடி போட்டு 3 விசில் வச்சா போதும். காய் எல்லாமே நல்லா வெந்துடும். குக்கர் ப்ரெஷர் அடங்கினோடனே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா காயெல்லாம் வெந்திருக்கு. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். திரும்ப ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். இந்த குருமாக்கு தக்காளி சேர்க்கல, அதனால் நான் அரை மூடி லெமன் புழிஞ்சு விட்டுக்கிறேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாதிரி லெமன் சேர்த்து செய்யும்போது. புழிஞ்சிட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். லெமன் புழிஞ்ச பிறகு ரொம்ப கொதிக்கலாம் விடக்கூடாது, ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி விட்டுக்கலாம். இது செஞ்சு பாருங்கள். இதோட அளவுகள்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. இது பார்க்க இப்போ தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். சூடு ஆறின பிறகு இன்னும் கெட்டியாகும். இது ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.